ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நாம் பிரண்டை துவையல் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு எங்கள் வீட்டிலே விளைஞ்ச பிரண்டையிலேருந்து நம்ம இப்போ ஃப்ரெஷ்ஷாக பறித்து பிரண்டை துவையல் செய்யலாம்.
பிரண்டை துவையல் செய்ய முதலில் அதை நல்லா க்ளீன் பண்ணணும். அதுக்கு ரெண்டு கைகள்லேயும் தேங்காய் எண்ணெயை புரட்டிக்கணும். ஏன்னா அதை க்ளீன் பண்ணும்போது கையெல்லாம் அரிப்பு ஏற்படும். பிரண்டை துவையல் செய்ய பிஞ்சு பிரண்டை பார்த்து நம்ம எடுத்துக்கணும். விளைஞ்சதாக இருந்தால் அது அரிப்புத்தன்மை அதிகமாக இருந்து நமக்கு நல்லா இருக்காது, பார்த்துடுங்க. இது எப்படின்னா ஒவ்வொரு மூட்டாக உடச்சி அதுக்கு மேல் தோலை சீவி கையால் எடுத்துடணும், கத்தியால். அது ஈஸியாக வருமுங்க, ஆனால் கொஞ்சம் நேரம் ஆகும். சரியா?
பிரண்டை துவையல் செய்ய தேவையான பொருட்கள்: நறுக்கிய பிரண்டை இரண்டு கைப்பிடி, ரெண்டு கொத்து கருவேப்பிலை, அரை மூடி தேங்காய், ஐந்தாறு வற்றல் மிளகாய், ஐந்தாறு சிறிய வெங்காயம் நறுக்கியது, ஐந்தாறு பல் பூண்டு நறுக்கியது, ரெண்டு ஸ்பூன் உளுந்து பருப்பு, அரை ஸ்பூன் ஜீரகம், ஒரு சிறிய துண்டு புளி, தேவையான அளவு பரலுப்பு.
முதலில் வாணலியை அடுப்பில் வைத்து மூன்று ஸ்பூன் நல்லெண்ணெய் விட வேண்டும். எண்ணெய் காய்ந்ததும் நறுக்கிய பிரண்டை துண்டுகளை போட்டு நன்றாக வதக்கவும். இவ்வாறு நிறம் மாறி வரும் வரை வதக்கி ஒரு பாத்திரத்தில் எடுத்து வைக்கவும். அதே எண்ணெயில் ரெண்டு ஸ்பூன் உளுந்தை போட்டு வறுக்கவும். பொன்னிறமாக நிறம் வரும் வரை வறுக்கவும். அடுத்து நறுக்கிய வெங்காயம் பூண்டை சேர்த்து வதக்கவும். அதன் பின்பு வத்தல் மிளகாய் சேர்த்து வதக்கவும். அப்புறம் துருவிய தேங்காய், கருவேப்பிலை, ஜீரகம் இவைகளை போட்டு வ வறுக்கவும். தேவையான அளவு உப்பு, புளியையும் சேர்க்கவும். சேர்த்து நன்றாக வதக்கவும். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு வதக்கிய பிரண்டைகளை சேர்த்து ஒரு கிண்டு கிண்டி நன்றாக ஆற வைத்து மிக்சியில் அரைத்து எடுக்கவும். இப்போது பிரண்டை துவையல் தயார்.
இதை சுடுசோற்றில் விரவி சாப்பிட்டால் நன்கு சுவையாக இருக்கும். இதை மூட்டு வலி உள்ளவர்கள் வாரம் இரண்டு முறை அல்லது ஒரு முறையாவது செய்து சாப்பிட்டு வந்தால் நல்ல குணம் கிடைக்கும். நம்ம சேனலை லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.